வணக்கம் நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன். உலகில் பல இடங்கள் உங்களை அழைக்கும். அது அழைப்பா, கண்ணுக்கு அழைப்பா, அல்லது வெறுமையில் வந்த அந்த ஒரு வாக்கியா, பென்ஸ்காட் போல் சுத்தியாது. ஆனால் சில இடங்கள் உங்களை அழைத்தால் அதை தவிர்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்று நான் உங்களுக்கு சொல்வது அதுவே. ஏழு இடங்கள் அழைத்தாலும் போகக்கூடாது. ஒருபோதும் இதை முழு கவனத்துடன் கேளுங்கள். ஏனெனில் இவை உங்க வாழ்க்கையை, உங்க எண்ணங்களை, உங்க மரியாதையையும் அழிக்கக்கூடிய இடங்கள். உங்களுக்காக சின்னப்பம் போல இதை எடுத்துக்கொன்றேன். ஒன்று, உன் மரியாதை இல்லை என்ற இடம். முதலாவதாக, எங்கு உன் மதிப்பு, மரியாதை, கண்ணியம் மதிக்கப்படாத இடம், அங்கே ஒருபோதும் காலடி வைக்காதே. அங்கு மக்கள் உன்னை கலங்க விடுகிறார்களா? உன் பெயரை அவமதிக்கிறார்களா? உன் கருத்தை கிண்டலாக்குகிறார்களா? அப்படியான இடத்தில் நீ போனாலே உன் மனம் உடைந்து நீ உன்னை இழந்து விடுவாய். ஒரு அரசனுக்கு, ஒரு தலைவருக்கு, ஒரு சாதாரண மனிதனாகத்தான் இருந்தாலும் மரியாதைதான் நீக்காமல் வைக்க வேண்டிய முதன்மை தாய். உதாரணம், ஒரு கூட்டத்தில் உன்னை ஆபாசமாக ஏமாறு செய்தவர்கள் இருந்தால் அங்கே நீ பேசினாலும் நீ எதிராக நிற்பானாலும் அவன் உன்னை தோற்கடிக்கும். அதனால் அப்படியான இடத்தில் போகாதீர்கள். அதை கடைசி வரை செய்து விலகுங்கள். மரியாதை இழந்த உலகில் முடிவில்லை. இரண்டு, வெஷ்யைகளின் வீடு, வாசனையின் மையம். இது நேரடியான உண்மை. சில இடங்கள் உடல் பொருளுக்கான வணிகத்தை மட்டும் செய்கின்றன. அங்கே செல்வதன் மூலம் உன் உள்ளார்ந்த ஒளியை சிதைத்து விடுவாய். அது சின்ன துன்பம்தான் என்று நினைத்தாலும் காலப்போக்கில் அது உன் குணத்தை, உன் மரியாதையை, உன் மனப்பாங்கை அழிக்கும். குறிப்பாக கூறுவது தெரியுமா? அங்கே சித்திரவிதமான கவர்ச்சி இருக்கும். நகைச்சுவை, இசை, மயக்கும் வாசனை. ஆனாலும் அது உன் உள்ளார்ந்த நோக்கங்களை பெரிதும் அழிக்கும். உன் விருப்பம் அவனுக்கே அடிமையாக்கப்படும். அதோடு சமூகத்தில் உன் மதிப்பும் மறைந்து போகும். எச்சரிக்கை! இங்கே எந்தவித ரகசியமான விவரமான விளக்கமும் கொடுக்காமல் சுத்தமாய் சொல்லுகிறேன், அங்கு போகாதே. அது ஒருபோதும் நீக்க முடியாத பாதிப்பை தரும். மூன்று, மதுவும் போதையும் நிறைந்த இடம். மதுபானம் மட்டுமல்ல, ஊறுபோன மனநிலையும் பகைப்பாடு, அன்றாடத்தின் கட்டுப்பாடு இவையெல்லாம் மாறும். நமக்கு ஒரு முறை சாறு போடுவது போல தோன்றினாலும் அதில் அகன்ற மகன் ஒருத்தன் தன் விவேகத்தை இழக்கலாம். நீ ஒரு அரசனானாலும் பொறுப்பு உள்ள ஒருவரானாலும் அங்கே போனால் உன் ரகசியம் வெளிவரும், உன் மனம் பலவீனமடையும். மதுவால் முடிந்த பிழைகள், பின் விளைவுகள் சில சமயங்களில் மீட்க முடியாதவையாம். உதாரணம், ஒரு கூட்டத்தில் ஒருவன் மது உள்வழங்கல் காரணமாக புலம்பி என்றால் எதிரிகள் அதை தூண்டும். அதே நேரத்தில் உறவுகள் உடையும். அதனால் அங்கே போகாதே. மனம், குடும்பம், அரசியல் எல்லாமே பாதிக்கப்படும்.
நான்கு. பொய், வஞ்சகம் நிறைந்தவன் வீடு. ஒருவர் நேருக்கு நேர் இனிமையாக பேசியாலும் அவன் சிந்தனைமயமாக வஞ்சகம் செய்தால் அந்த இடம் உன்னை அவன் போலவே மாற்றும். பொய் வழங்கல், மர்மத்தின் தன்மை, அங்கே நீ அறியாமல் கலங்கிவிடுவாய். அப்படியான இடங்களில் ஒருபோதும் நகைச்சுவை, தகவல், நெருக்கம் எல்லாமே அச்சமாயிருக்கும். நீ அங்கே சென்று நம்பிக்கையை இழந்தால் அதை மீண்டும் பெறுவது கடினம். உதாரணம், உன் நண்பன் அருகில் இருக்கும்போது அவன் உன்னிடம் உண்மை சொல்லுவதில்லை. அதுவே அவன் வீட்டின் சூழல். அப்படியான இடத்தில் நீயும் அதற்கே சென்று உன் உண்மையை இழக்கலாம். அதனால் அப்படி பொய்யும் வஞ்சகமும் நிறைந்த இடங்களை தவிர்க்க வேண்டும். ஐந்து. அசுத்தம் மற்றும் ஒழுங்கின்மை நிறைந்த இடம். சுத்தம் என்பது வெறும் உடல் நலன் மட்டும் அல்ல, அது மனநிலையும் நடைமுறையும். எங்கு அசுத்தம், ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறதோ அங்கே நீ போனாலே உடல் நோயும் மனக்கலக்கம் கூட உண்டாகும். அசுத்த சூழல் உன் சிந்தனையை நாசப்படுத்தும். ஒழுங்கின்மை உன் கால அட்டவணையை முற்றிலும் சிதறச் செய்யும். வாழ்க்கை அடிக்கடி சீராக இயங்க வேண்டுமென்றால் சுத்தம், ஒழுங்கு அவசியம். உதாரணம், எந்த தொழிற்சாலையிலோ வீட்டிலோ ஒழுங்கு இல்லாவிட்டால் தொழிலாளியை சமாளிக்க முடியாது. இல்லமெனில் குடும்பம் சீரிழக்கும். அதனால் அப்படியான இடங்களை தவிர்த்திரு. ஆறு. குணமில்லாத பேராசையுள்ளவர்கள் வாழும் இடம். இங்கே பேச வேண்டிய முக்கியம், லோபமும் அடிமைச் சன்மலும் மனிதனை கொல்லும். அம்பலம், மோசடி, அசத்தல் இவையெல்லாம் அங்கு பரவலாக இருக்கும். நீ அவ்வகையில் கட்டுப்பாடில்லாமல் போய்விட்டால் உன் மனம் மறைவு ஆகும். அவர்களின் வார்த்தைகள் இனிமையாகவும் செய்திகள் ஒருபோதும் கவர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் அவை உன்னை வதைக்கும் கருவிகள் மட்டுமே. அப்படியான இடத்தில் நீ நேரடியாக நடைபோடாதே. உன் மதிப்பையும் உன் நேர்மையையும் இழக்கும். நோக்கம், உண்மையை நேசிக்கும் மனிதரின் வீட்டிற்கு அதே மாதிரி செல்லாதீர். உன் சொந்த நெறியை நமயம் பறிக்க விடாதே. ஏழு. அகம்பாவம் நிறைந்தவர்கள் வாழும் இடம். அகந்தை என்பது நாசம். அவன் உன்னை வஞ்சிக்கின்றான் என்றால் உன் மனம் சிறுமையாகும். அவன் உன்னை உயர்த்தி பிறர் என்றாலும் தாழ்த்தினால் நீயும் அதையே போல ஆக வேண்டுமாம் என்ற பாவம் உண்டாகும். அகம்பாட்டுக்கு ஒரே முடிவு தனிமை, அழிவு. அது உன் அறிவையும் அமைதியையும் அழிக்கும். அவ்வப்போதே நீ உன்னுள் இருந்த தன்மையை இழந்து விடுவாய். உதாரணம், ஒருவன் மிக குடும்பத்தால் அதிபர் போல நடித்து உன்னை தாழ்த்துவான்னு நினைத்தால் நீயும் அவன் மாதிரி உயர்த்தி கொண்டு விடுவாய். அதுவே உன் நாசம். நண்பர்களே, இந்த ஏழு இடங்கள் வாழ்வில் உன்னை அழுத்தி உன் மதிப்பை, மனதை, ஆன்மாவை, குடும்பத்தை, அரசியலை அனைத்தையும் பாதிக்கக்கூடியவை. அவைகளை நீ தவிர்ப்பதே புத்தி. முதல் மரியாதை இன்றி உள்ள இடம். இரண்டாவது வாசனை மையமான இடம், வெஷ்யை வீடு. மூன்றாவது மதுவும் போதையும் நிறைந்த இடம். நான்காவது பொய் வஞ்சகம் நிறைந்த இடம். ஐந்தாவது அசுத்தம், ஒழுங்கின்மை நிறைந்த இடம்.
ஆறாவது லோபம், குணக்கேடு நிறைந்த இடம். ஏழாவது அகம்பாவம் நிறைந்த இடம். ஒவ்வொரு இடமும் உன்னில் ஒரு விதமான உணர்ச்சியை ஊட்டும். அதை கட்டுப்படுத்தி எதிர்த்து போவதுதான் உண்மையான அறிவு. ஒரு சிறிய எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு பிரபுத்தான குடும்பத்தில் இரண்டு சிநேகிதர்கள் இருந்தனர். ஒருவர் நல்ல முறையில் தனது மரியாதையை காப்பாற்றி இடத்தேர்வில் கடுமையாக இருந்தார். மற்றவர் சிறு சிறு அசுத்தங்கள், பழக்க வழக்கங்கள் காரணமாக சரியாக இல்லாத சூழலில் நேரம் கழித்து மரியாதை இழப்பு, நன்மை இழந்தார். கடைசியில் அந்த வீட்டின் மதிப்பும் குடும்பத்தின் அமைதியும் தடுமாறியது. அவ்வளவுதான். போதுமான காரணம். மரியாதை இரு, அது உங்கள் பெருமை. சூழலை தேர்வு செய், இடம் உன்னை உருவாக்கும். குடும்பம், சில முக்கிய பொறுப்புகள், ஆன்மீக தூய்மை, இவை எந்த ஒரு கவர்ச்சியையும் கைவிடத் தரக்கூடாது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாக பயனாயிருந்ததா? கீழ் கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுக்கு இந்த ஏழு இடங்களில் எது பிடிக்காது என்று. உங்கள் அனுபவம், உங்கள் கருத்து நமக்கு மிகப்பெரிய ஊக்கம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஏன்? ஏனெனில் ஒருவன் ஒரு அழைப்பை ஏத்து வாழ்க்கையை இழக்கக்கூடும். அதை அறியச் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அப்போது மட்டுமே நம்ம அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் வாலிபர்களுக்கும் மக்களுக்கும் இந்த அறிவுரை வந்தால் நலம்தான். அடுத்த வீடியோவுக்கு வரைக்கும் அவமைபா நீங்கும் சூழலை தேர்ந்தெடுங்க. ஓம் நன்றி, வணக்கம்.